கார்த்திகை மாதம் பிறந்த உடனே எல்லாருமே ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு எல்லாருமே கோயிலுக்கு போவாங்க. கோயிலுக்கு போகிறதுக்காக முன்பதிவு பண்ணுறதுக்கு நவம்பர் 1லேருந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது ஆன்லைன் மூலயமா 70,000 பக்தர்கள் வந்து முன்பதிவு பண்ணிக்கலாம். அங்கே போயிட்டு 20,000 பேர் வந்து டிக்கெட் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக ஒரு நாளைக்கு 90,000 பேரை அனுமதிக்க போகிறதா தேவசம் போர்டுலேருந்து அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போகிறதா இருந்துச்சுன்னா இந்த ஒரு வெப்சைட் மூலயமா டிக்கெட்டை முன்பதிவு பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதில் தேவசம் போர்டு ஆன்லைன் சர்வீசஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அது கீழே இந்த வெப்சைட்ல நீங்க இப்பதான் புதுசா வரீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஏற்கனவே ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு கொடுத்து உள்ள போய்க்கோங்க. ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களோட நேமு, லாஸ்ட் நேம் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்துட்டு உங்களோட போட்டோவையும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் ஜென்டரை கொடுத்துட்டு உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அட்ரஸ் எல்லாமே கொடுத்துட்டு உங்களோட கண்ட்ரி, ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் உங்களோட டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. பின்கோட் கேட்டிருக்காங்க, அதை கொடுத்துட்டு ஐடி ப்ரூஃப்க்கு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாஸ்வேர்டு கொடுத்துருக்காங்க, ஏதாவது ஒரு பாஸ்வேர்டை வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதே பாஸ்வேர்டை கொடுத்துட்டு I agree to அப்படின்னு கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் ஆயிரும். நெக்ஸ்ட் உங்களோட மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து virtual, Kanika, accommodation, gold lockets, pilgrim guide, bus booking அப்படின்னு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ரீசன்ட் அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக என்னென்ன அப்டேட்லாம் சபரிமலைக்கு போகிறதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் காணிக்கை கொடுக்க போறீங்க, அதாவது உங்களோட வீட்டில் யாருக்காவது பர்த்டே ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்கு காணிக்கை கொடுக்கணும் அப்படின்னா இதில் உங்களோட name, mail address, mobile number entry பண்ணிவிட்டு என்ன ஃபங்க்ஷனுக்காக நீங்கள் காணிக்கை கொடுக்க போறீங்கன்னு என்ட்ரி பண்ணிவிட்டு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கொடுத்துக்கோங்க. ஆடு டு விசிட் லிஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து ப்ராசஸ்டு டு பே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி வரும். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ண போறீங்களோ அந்த அமௌண்ட் வந்து பே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஆப்ஷனில் போனீங்க அப்படின்னா அங்கே வந்து கோவில் எங்கெங்கெல்லாம் தங்குறதுக்கு இடம் இருக்குது, அங்கே என்னென்ன ஸ்பெசிலிட்டிஸ்லாம் இருக்குங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். இப்போதைக்கு அதை எதுவுமே கொடுக்காம இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஓப்பன் ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து கோல்டு லாக்கெட்ஸு. ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. பக்தர்கள் வந்து முன்பதிவு செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து 2 கிராம், 4 கிராம் மற்றும் 8 கிராம் மதிப்புள்ள தங்க லாக்கெட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு யாத்ரீகர் ஒரு உள்நுழைவில் இருந்து அதிகபட்சமாக 2 தங்க லாக்கெட்டுகளை மட்டுமே முன்பதிவு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாத்ரீகர் வந்து லாக்கெட்டை சேகரிக்கும் போது முன்பதிவு ரசீதை வந்து அவங்ககிட்ட கொண்டு போய் காட்டணும். ஒரு லாக்கெட்டுக்கு வந்து 2000 ரூபாய் கொடுக்குற மாதிரி இருக்கும். மீதமுள்ள லாக்கெட்டுக்கு வந்து சன்னிதானம் நிர்வாக அதிகாரிகிட்ட வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த லாக்கெட் வந்து ரத்து செய்யப்படுது அப்படின்னா நீங்க அமௌண்ட் கொடுத்துருப்பீங்களா, அந்த அமௌண்ட்ல இருந்து 10% கழிக்கப்படும். மீதமுள்ள தொகையை 30 நாளுக்குள்ள திரும்ப கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லாக்கெட் வந்து கோவில் திறக்கும் நாட்களில் மட்டுமே கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. வாங்கப்பட்ட தங்க லாக்கெட்டுகளின் மொத்த எடை 4 கிராமுக்கு மேல் இருந்தால் யாத்ரீகர்கள் தங்கள் அசல் பான் அட்டையையும் காட்ட வேண்டும். உங்களோட பான் கார்டை எடுத்துட்டு போய்க்கோங்க, அதுவும் யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் யாத்ரீகர்கள் வந்து லாக்கெட்டுகளை 60 நாளுக்குள்ள வாங்கணுமா, அதுக்குள்ள நீங்க வாங்கல அப்படின்னா உங்களோட அமௌண்ட் வந்து திருப்பி கொடுக்க மாட்டாங்க. இந்த தங்க லாக்கெட்டுகளின் விநியோகம் வந்து ஏப்ரல் 14, 2025 தொடங்க போகுது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பில்கிரிம்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணிட்டு உங்களோட லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, விர்ச்சுவல் கியூ மூலம் ஏற்கனவே முன்பதிவு செய்த யாத்ரீகர்கள் கவனிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அங்க என்னென்ன செய்யலாம் செய்யக்கூடாது. அதாவது நீங்க சபரிமலைக்கு போறதா கிளம்புறீங்க, ஏதாவது ஒரு சூழ்நிலையில போக முடியாத நிலை வந்துச்சு அப்படின்னா நீங்க முன்பதிவு செஞ்சிருப்பீங்களா, அதையும் ரத்து செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா நீங்க ரத்து செஞ்சீங்கன்னா இன்னொருத்தவங்க வந்து அதை புக் பண்ணிக்கிருவாங்க. அப்புறம் நீங்க அந்த புனித தண்ணியில குளிக்கும் போது உங்களோட ட்ரெஸ் அது எல்லாமே அங்க விட்டுட்டு வரக்கூடாது. அதே மாதிரி அந்த நதியில எந்த ஒரு சடங்கையும் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. திருவிதாங்கூர் தேவசம் போர்டு ஆன்லைனில் அல்லது நிகழ்நேர முன்பதிவுக்காக கட்டணம் வசூலிப்பதில்லை. எனவே யாரேனும் ஆன்லைனில் அல்லது நிகழ்நேர முன்பதிவுக்காக சட்டவிரோதமாக கட்டணம் வசூலித்தால் நீங்கள் காவல்துறை அல்லது திருவிதாங்கூர் தேவசம் விஜிலென்ஸுக்கு புகார் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அறிவுறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு சில டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. அதாவது நீங்க இருமுடி கட்டிட்டு போகும்போது உங்கள்கிட்ட பிளாஸ்டிக் கவர் அந்த மாதிரி தேவையில்லாத பொருட்கள் எல்லாமே எதையுமே கொண்டு போறதை வந்து தவிர்த்துருங்க. ஏன் அப்படின்னா சபரிமலையில புலிகள் காப்பகம் இருக்குதான், அதனால அந்த இடத்துல பிளாஸ்டிக்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தடை செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் உலர் அரிசி, நெய் நிரப்பப்பட்ட தேங்காய், வெல்லம், கடலி பழம், வெற்றிலை பாக்கு, காணி பொண்ணு அது எல்லாமே கொண்டு வாரீங்க அப்படின்னா குறைந்த அளவே கொண்டு வாங்க. கொண்டு வந்து அங்கே எல்லாத்துக்குமே பிரசாதமா நீங்க வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நீங்க பஸ் புக் பண்ண போறீங்கனாலும் இதுல புக் பண்ணிக்கலாம். பஸ் புக்கிங் அப்படிங்கிறதுல போயிட்டு நீங்க எந்த ஊர்ல இருந்து எந்த ஊருக்கு போறீங்க அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே கொடுத்து நீங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து விர்ச்சுவல், இதுலேயே நீங்க பஸ் டிக்கெட் வந்து புக் பண்ணிக்கலாம். செலக்ட் டேட்ல போயிட்டு நீங்க டேட்டை புக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் செலக்ட் ரூட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த ரூட் வழியா பஸ் போகுது அப்படிங்கிறத, உங்களுக்கு எந்த ரூட் வழியா போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கிளிக் here அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மேப் போகிறோம். அதாவது 3 ரோடு போட்டிருந்தாங்களா எந்தெந்த ரூட் வழியா போறோம்னு அந்த 3 இதுக்குமே மைண்ட் மேப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுக்கு எதில் போகலான்னு தோணுதோ அதில் போய்க்கோங்க. நீங்கள் செல்ஃபாக, அதாவது பைக்கில் அந்த மாதிரி போறீங்கனாலும் இந்த மேப்பை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் போய்க்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் பஸ்ஸில் போறீங்க, ட்ரெயினில் போறீங்க அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸும் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க, அதையும் நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் செல்ஃபாக போறீங்களா இல்லை அதர்ஸான்னு கேட்டிருக்காங்க. செல்ஃப் அப்படின்னா நீங்கள் தனியாக போகிறது, அதர்ஸ் அப்படின்னா ஒரு 4-5 பேர் அப்படி சேர்ந்து போகிறது அதர்ஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே வந்து யாரெல்லாம் போகிறீங்களோ அவங்களோட நேம் வந்து வரிசையாக கொடுத்துக்கோங்க. வரிசையாக கொடுத்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த தேவஸ்தானத்தில் என்னென்ன பிரசாதம்லாம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஒரு 5 இது போட்டிருக்காங்க. அந்த 5 இதுவும் எவ்வளோ ரேட்டுங்கிறதும் போட்டிருப்பாங்க. நம்மளுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா இதிலே முன்பதிவு பண்ணிக்கலாம். எத்தனை குவான்டிட்டி வேணும் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அமௌண்ட் அதுவே வந்துடும். நெக்ஸ்ட் எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. அப்புறம் ஆடு டு விஷ் லிஸ்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து லாஸ்ட்டாக நோட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாத்ரீகர் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு கணக்கிலிருந்து 10 செயலில் உள்ள மெய்நிகர் கியூ கூப்பன்களை மட்டுமே வைத்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சமீபத்திய அரசாங்க வழிகாட்டுதலின்படி மெய்நிகர் கியூ முன்பதிவிற்கு ஆதார், பாஸ்போர்ட் அல்லது வாக்காளர் ஐடி மட்டுமே அனுமதிக்கப்படும். வேற ஏதாவது ப்ரூஃப் கொண்டு போனீங்கன்னா அதை வந்து அனுமதிக்க மாட்டாங்க. 10 வயசுலேருந்து 50 வயசு வரையிலான பெண் பிற பாலின யாத்ரீகர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். 10 வயசுக்குள்ள உள்ள குழந்தைங்க வந்து போய்க்கலாம். அப்படி இல்லைன்னா 50 வயசுக்கு மேல இருக்க பெண்கள் வந்து உள்ள போய்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு மெய்நிகர் கியூ முன்பதிவு தேவையில்லை. எந்த ஒரு அமௌண்ட்டு எதுவுமே தேவையில்லை. அவங்க வந்து நீங்க தாராளமாக கூட்டு போய்க்கலாம். பிரசாதம் முன்பதிவிற்கு மட்டும் ஒரு பரிவர்த்தனைக்கு 10 ரூபா வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெய்நிகர் கியூ முன்பதிவிற்கு இணைய கட்டணம் வசூலிக்கப்பட மாட்டாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதுல கொடுக்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே நோட் பண்ணி பார்த்துட்டு நீங்க சபரிமலைக்கு போறீங்க அப்படின்னா இதுல நீங்க டிக்கெட்டை முன்பதிவு பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.